காற்றை நாம் காண மாட்டோம், மழையை பார்க்க மாட்டோம். காற்றை நாம் காண மாட்டோம், மழையை பார்க்க மாட்டோம். வாய்க்கால்கள் நிரப்பப்படும், இன்று வாய்க்கால்கள் நிரப்பப்படும். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். சொல்லுவோம், இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். திரும்ப சொல்லுவோம், இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். இன்று காணும் எகிப்தியரை இனிமேல் காண மாட்டோம். பாடுங்க, எகிப்தியரை இனிமேல் காண மாட்டோம். எனக்காய் யுத்தம் செய்வார் இயேசு, எனக்காய் யுத்தம் செய்வார். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள். கைகளை தட்டி ஆமென், விசுவாசத்தோடு எப்போதும் மகிழ்ந்திருங்கள். ஹல்லேலூயா, ஆமென். எண்ணாகமம் 17ஆம் அதிகாரத்தினுடைய 8வது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, ஆரோனுடைய கோல் வந்து ஒரே இரவில கர்த்தர் துளிர்க்க பண்ணினார். மறுநாள் மோசேயின் சாட்சி கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. ஹல்லேலூயா. எவ்வளோ டைமிங்ல, எவ்வளோ டைமிங்ல, ஒரே ராத்திரியில, ஒரே ராத்திரியில கொண்டு போய் வச்சிருக்கிற ஒரு சாதாரணமான குச்சி. நம்ம இதை குறித்து தியானிச்சுட்டே இருந்தோம் நிறைய. அது வந்து வெறும் முளை வந்தது மட்டும் இல்லை, இலை வந்தது மட்டும் இல்லை, வேதம் சொல்லுது பூ பூத்து கனி கொடுக்கிற அளவிற்கு ஆண்டவர் உதவி செய்தாராமா. அப்ப நான் என்ன நம்புறேன்னா, கர்த்தரால செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஆண்டவர் செய்யறதுக்கு வல்லவரா இருக்கிறார். இது உங்க தலை மேல அப்படியே நடக்க போகிறது. என்ன அப்படின்னா, கர்த்தர் துரிதப்படுத்த போகிறார். காலங்கள் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது. காலங்களை மாற்றுகிற கர்த்தர். ஒரு 10 டைம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் நான் ஆராதிக்கிற தேவன் காலங்களை மாற்றுகிற தேவன்.